ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு ஸ்வீட் வந்து ஃபேமஸாக இருக்கும். எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் அப்படின்னா இந்த கருப்பட்டி மிட்டாய் தான். ஏணிப்படி மிட்டாய் அப்படிலாம் சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் கருப்பட்டி மிட்டாய்ன்னு தான் சொல்லுவோம். இந்த கருப்பட்டி ஃப்ளேவரோட மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா ஜூஸியாக இருக்கக்கூடிய இந்த கருப்பட்டி மிட்டாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக தென்காசி வந்து அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நேந்திரப்பழ சிப்ஸுமே வந்து குற்றாலத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் தென்காசிலையும் வந்து நல்ல இடங்கள்ல சிப்ஸ் போடுறாங்க. கோபுர வாசலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே ஒரு அம்மா வந்து சிப்ஸ் போட்டு இந்த மாதிரி பேக் பண்ணி விற்கிறாங்க. செம்ம சூப்பராக இருக்கும் இவங்கக்கிட்ட சிப்ஸு. குற்றாலத்தில் கூட சில நேரங்களில் வந்து சீசன் டைமில் ஏமாற்றிடுவாங்க. ஆனால் வந்து இங்கே வந்து நல்ல நல்ல தேங்காய் எண்ணெயில் பொரித்து சூப்பராக இருந்துச்சு சிப்ஸு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் இவங்க பேக்கிங் பண்ணுற விதத்தை பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக பேக் பண்ணுறாங்கன்ட்டு. சீலிங் மிஷினில் பேக் பண்ணால் எந்த அளவுக்கு நீட் ஃபினிஷ் கிடைக்குமோ அதே மாதிரி அழகாக நீட்டாக பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து அடிக்கடி இவங்ககிட்ட சிப்ஸ் வாங்கியிருக்கோம். கோபுர வாசலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இவங்க கடை இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம பேக்கிங்க்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதையுமே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து வாங்கினோம். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. அதே மாதிரி முடி நல்லா வளரணும், ஸ்கின் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னா டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்ணும். பச்சையாக சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இதை அப்படியே கொஞ்சமாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா ஜூஸ் மாதிரி அரைச்சி குடிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.